உறவா ஒன்ன படைச்சான்.
Bluetooth speaker wireless FM வந்து ஸ்டாக் நம்மகிட்ட வந்திருக்கு. இது வந்து கம்மியான ஸ்டாக் இருக்கு. இதோட சவுண்ட் எஃபெக்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். பேட்டரி பேக்கப் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் வரும்.
இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வெளியூர்ல நம்ம அனுப்பிச்சிருக்கோம். வெளியூர்காரங்களுக்கு நிறைய பேருக்கு அனுப்பிச்சிருக்கோம். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் நம்ம தரப்போகிறோம். நீங்கள் சப்போஸ் வெளியூர் இப்போ கிட்டக்க, இப்போ மதுரையில் இருக்கேன், மதுரையிலேருந்து கிட்டக்க கொஞ்சம் கிட்டக்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 350 ரூபாய்க்கு நம்ம டெலிவரி சார்ஜோட கொடுக்கலாம். இந்த ஆஃபர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஆஃபர் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது மேக்ஸிமம் வந்து ஒரு 10 பேர் அதுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம் ஐடியா வச்சிருக்கேன். நீங்க உடனே நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வந்து உங்களுக்கு டெலிவரி அனுப்பிச்சிடலாம். உங்களோட அட்ரஸ் மட்டும் கிளியரா அனுப்பிச்சு விடுங்க. நீங்க வந்து அமௌண்ட் ஜிபே மூலமா அனுப்பிச்சுடுங்க. நீங்க அனுப்பிச்சு கரெக்டா ஒரு 2 நாள்ல வந்து உங்களுக்கு டெலிவரி வந்து வந்துடும். நம்ம நிறைய பேத்துக்கு பார்சல் அனுப்பிச்சிருக்கோம். அதுக்குண்டான வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர் வேணும்னா தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வரும். Thank you very much.